ஆ ஆ
நடைபெற இருக்கிற போயிடாதே, டீ குடிக்க போறேன், டிஃபன் சாப்பிட போறேன், காப்பி குடிக்க போறேன், கடைக்கு போறேன், எங்கேயும் போயிடாதீங்க. இன்னொரு செட்டு வந்து இருக்கு. மாவடிப்பட்டிக்கு 10 கல்யாணம் பண்ணலாம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 32 வண்டிகள். ஓனாங்குடி ஸ்ரீ வேணுகோபால் சுவாமியினுடைய கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கவனம் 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 கவனம், பாக்கியராஜனே கவனம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் அல்லறை காளி சதீஷ்
ஓட்டி ஓட்டி ஓடி ஏ ஓட்டு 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 ஏ ஓட்டு ஓட்டு ஏ ஓட்டு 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 ஓட்டு.
பாலகுடிப்பட்டி 18ஆம் படி கருப்பரா பொய்யாத நல்லூர் ரபீக் முகமது ஆர்சிஆர் சித்திரங்குடியா புதுப்பட்டியை சேர்ந்த கரையப்பட்டி துரைராஜ தேவர் பிடாரிகாடு பாலு கோனாரா ஓனாங்குடி பொன்னழகியம்மன் துணையா சொக்கலிங்க புது ராம கோனார் நினைவாக சக்தியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 32 வண்டிகள் இன்னொரு செட்டு பந்தயம் இருக்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மாங்குடி பிரகாஷ் அல்லறை காளிதனை சதீஷ் ஓட்டி இரண்டு சாரதி பாக்கியராஜ். மெதுவா மெதுவா மெதுவா, டாடா ஏஸ் மெதுவா. இரண்டாவது பெறுவதற்கு குலசாமிகளை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி பொய்யாதல்லூர் ரபீக் முகமது. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராஜ தேவர் விடாரிகாடு பாலுகோனார் நினைவாக பிடாரி அம்மாள்.
பையா பையா பையா
நான்காவது பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் ரோசன் லலிதா ரவீந்திரா
ப்ரோ ரைட்டில் ஏறிக்க ப்ரோ.
ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பன் பிஎன்பி ரேகா நண்பர்கள். ஆறாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மார்க்கண்டோட்டை சிவமாலய மச்சக்காரி நினைவாக பாப்பாப்பட்டி ராஜா. போடுவா போடுவா போடுவா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு TN 49 K K tiger நினைவாக ருத்ரா அப்பாஸ் கல்லுச்சென்று மணிமாறன் மார்த்தியிலே பிரதேவர் மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முத்துக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு பாக்கிய ராஜா முத்துக்குமாரா, பாக்கிய ராஜா முத்துக்குமாரா, பாக்கிய ராஜா TN 49 Rudra அப்பாசா மாங்குடி பிரகா கல்லறை காளிதை சதீஷ்.
ரெண்டு மாடை விட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகா கல்லறை காளிதுறை சதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாம் பரிசு பெறுவதற்கு TN 49 கிங்கல் டைகர் நினைவாக ருத்ராசார். கள்ளுச்சென்று மணிமாறன் மாப்பிள்ளை பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துக்குமார். முதல் பரிசை வெல்வதற்கு முத்துக்குமாரா பாக்கிய ராஜா, முத்துக்குமாரா பாக்கிய ராஜா.
பைய போ பைய போ பைய போ
முதல் பரிசு பெறுவதற்கு TN 49 கிங்கல் டைகர் நினைவாக இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாப்பட்டி பிரதா கள்ளச்சந்த மணிமாறன் மாப்பிள்ளை பிரதார்.
பைய போ பைய போ.
ஐந்தாவதாக கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியார் சித்திரத்துடைய பொருளாளர் நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு ருத்ரா அப்பார். கள்ளச்சந்து மணிமாறன் மாப்பிள்ளை பிரதர் அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி முத்துக்குமார் சுந்தர பாண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு TN 49 கிங்கட் டைகர் நினைவாக ருத்ரா அப்பார். தஞ்சை மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய மாவட்ட பொருளாளர் கள்ளச்சந்து மணிமாறன் மாப்பிள்ளை பிரதார்.
இந்த மாடை விட்டு, இந்த மாடை விட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி முத்துக்குமார் சுந்தர பண்டியார். முத்துக்குமார்
பைய போ பைய போ.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக தஞ்சாவூர் மாவட்டம் கள்ளச்சென்று வழிமாற நாட்டிலே பிரதர்ச ஒரு மாடு கொஞ்சம் கொஞ்சம் தனியா ஓட்டி இருந்த யாரு நாமடு இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் அண்ணன்
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம். சரிங்கப்பா, யூடியூப்ல அப்படியே போயிருங்க, நல்லா கவர் பண்ணி எடுங்க, எங்களை மட்டும் எடுத்துடாதீங்க. மூன்றாவதாக ஓனாங்குடி பொன்னழகி அம்மன் திரு சொக்கலிங்கம் ராமக்கூட நினைவாக சக்தி. நான்காவதாக மார்க்கேன் கோட்டை, ஐந்தாவதாக பிரகாஷ், ஆறாவதாக பொய்யாதநல்லூர்.
என்ன போடா. ஓட்டி வாங்கிட்டாப்ல வாங்கிட்டாப்ல.
அதுவும் பண்ணி பார்த்துட்டேன்.
பெறுவதற்கு ஓனாங்குடி பொன்னழகி மத்திரை சுத்தலிங்க புது ராமகுமார் நினைவாக கட்டி ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு பெரியாதநல்லூர் ரபீத் முகமது கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குட்டி, ஆர்சிஆர் சித்திரங்குட்டி. ஆறாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு ஆறாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வா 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 பைக்கெல்லாம் வந்துயா.
போனானே.
கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டத்தினுடைய பொருளாளர் ருத்ர அப்பா சுங்கத்தை ருத்ர அப்பா வாங்க தமிழக வெற்றி கழகம் வந்துருங்க. ஓட்டியிருந்த சாரதி மாவட்டத்தை வச்சு முத்து குமார் உத்தர பாண்டியார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வேல்வேறு 5 பேர் காளிபுரி ஆரம் பிரதர் ஓட்டியிருந்த சாரதி அருமணன் செல்வா அருண். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மாங்கையை கொண்டு சின்ன மாயன் பாப்பாபட்டி மச்சக்காரி ராஜேஷ் நினைவாக ஓட்டியிருந்த சாரதி கம்பம் வளைவு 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 வளைவுல பைக் இருக்கு, சிவனு பைக் இருக்கு, வளைவுல பைக் இருக்கு, சிவன் கவனா, சிவன் கவனா.
பைய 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 போலாம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு, கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சேவக்கட்டுகிறோம். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டத்தினுடைய பொருளாளர் ருத்ரா அப்பா கள்ளச்சந்து மணிமாறன் மாப்பிள்ளை பிரதர் ஓட்டி வருந்த சாரதி மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் உத்தரவாண்டியார்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நீண்ட நெடிய போராட்டங்கள் பிறகு இரண்டாம்
போ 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 போ.
செல்வ வர. மூன்றாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன மாயா பாப்பாப்பட்டி மதுரை
லைட்டா போய்க்கயா. என்னவா போட்டுக்கு?
பெறுவதற்கு முதல் பரிசினை பெறுவதற்கு வேல்வரை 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 ஐந்து காளியம்மன் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் TN 49 கிங் டைகர் நினைவாக ருத்ரா அப்பாஸ்.
மேல தூக்கி எடுங்க. மேல தூக்கி எடுங்க.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் மார்க்கையன்கோட்டை மார்க்கையன்கோட்டை. அட்வான்ஸ் வாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டின் முதல் சுற்றிலே மொத்தம் 16 வண்டிகள், 16 வண்டிகள், 16 வண்டிகளிலே 2 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். தற்சமய முதல் பரிசினை பெறுவதற்கு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் TN 49 Rudra Abbas. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் மார்க்கையன்கோட்டை. தண்ணி ஊட்டாதீங்க, தண்ணி ஊட்டாதீங்க, தண்ணி ஊத்துனா 1000 ரூபாய் ஃபைன் பாத்துங்க. தண்ணி ஊட்டாதீங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு வேல்வரை 5 என்று காளியம்மன் துணை. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் TN 49 Rudra Abbas நினைவாக டைகர். அண்ணே பார்வையிலே வலது பக்கம் பஸ் கிடக்கு, கவனம் கவனம் கவனம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே 16 வண்டிகளில் 2 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு வேல்வரை 5 கோவில் சாமி துணை. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் TN 49 tiger நினைவாக ருத்ரா அப்பாஸ். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மார்க்கையன்கோட்டை தேனியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அண்ணே மறுத்துக்காம மாடு ஓட்டிக்கங்க, மறுத்துக்காம மாடு ஓட்டுங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு வேல்வரை 5 கோவில் சாமி துணை. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் TN 49 tiger நினைவாக ருத்ரா அப்பாஸ். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் மார்க்கையன் கோட்டையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாட்டுக்கு மாடு விரத மட்டும் ஓட்டிக்கங்க, மறுத்துக்காம ஓட்டுக்கங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு வேல்வரை 5 கோவில் சாமி துணை.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் TN 49 நினைவாக. மாடு ஓட்டிக்கங்க, மறைச்சிக்காம மாடு ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வேலூர் ஏந்து கோயில் சாமி துணை. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாட்டுக்கு மாடு ஓட்டுங்க, மாட்டுக்கு மாடு ஓட்டுங்க. ரெண்டு மாடு வார்த்தை ஓட்டினதுக்கு அப்புறம் பின்னாடியே வண்டியில இருக்காங்க, பின்னாடியே வண்டியில இருக்காங்க. தம்பி சக்கரவர்த்தி மாடு வந்து இறங்கப்படாது சரியா? கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வேல்வரி 5 வெம்ப காலையில் ஆரம்ப ஓட்டி வருகின்ற சாறு செல்வமரார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு TN 49 TN 49 கெங்கிட்டேக்கு நினைவாக ருத்ரா அப்பால் கள்ளச்சந்த மணிமாற மாப்பிள்ளை பிரதான். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறுவளத்தை சேர்ந்த சலிமா, மார்க்கேன்கோட்டை சேர்ந்த சிவனா, மாவிலங்காவையை சேர்ந்த ஒரு கேசனா. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டமா முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி ரெண்டு உள்ளட்டு வண்டியிலேறு, ரெண்டு உள்ளட்டு வண்டியிலேறு. ஓ மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். அருணு வண்டி ஓட்டா. மாடு சக்கரத்தில் வரையில இறங்கப்படாது பாத்துக்க. கடுமையான பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தோல்வரி 5 கொம்ப காலி துணாய். ஆரம் பிரதர், ஆரம் பிரதர், ஆரம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வ மரம். சாரதிகளே வலது பக்கம் பத்து. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மாவட்ட பொருளாளர் தஞ்சை மாவட்ட பொருளாளர் ருத்ராப்பா. கள்ளச்சங்க மணிமாறன் மாப்பிள்ளை பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு முத்துக்குமாரா செல்வமா, முத்துக்குமாரா செல்வமா. முதல் மற்றும் இரண்டாம் பரிசு பெறுவதற்கு முத்துக்குமாரா செல்வமா. மாடுவை மறைச்சிக்காம வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க. கடுமையான போராட்டம். தம்பி கோடு தாண்டி மாடுபடி. தம்பி யாரும் உதவி பண்ணாங்க. ஏறுகட்டு ஏறுகட்டு ஏறுகட்டு. வேல்வரி 5 பெம்பை காலி துணாய் ஆரம் பிரதார் இரண்டாவதாக மூன்றாவதாக மாவிலங்கவேல் முருகேசார். ஓனாங்குடி ஓனாங்குடி. அந்த பந்தயம் அடுத்த பந்தயம் ஓட்டிக்கிறது. மூன்றாம் பரிசு தட்டி சென்ற கடுமையான போராட்டம் பிறகு.